கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தெய்வமே தெய்வமே. கேள்வி ஒன்றா இருந்தாலும் பதில் ஆளாளுக்கு மாறுபடும்னா, கடவுள் ஒன்றா இருந்தால் கூட புரிதல் எப்படி இருக்கும்? ஆளாளுக்கு மாறுபடும். கரெக்ட் தானே? சரியா தப்பா? தண்ணி எப்படி இருக்கும் ஆளாளுக்கு? தண்ணி இருக்குதுல்ல, தண்ணி வாட்டர், நீலு, பானி, ஆளாளுக்கு எப்படி இருக்கான்? புரிதலுக்கு ஏற்ற மாதிரி மாறும் தானே? தண்ணி புரிதலுக்கு ஏற்ற மாதிரி மாறுமா? தண்ணி புரிதலுக்கு ஏற்ற மாதிரி மாறுமாங்க?
மாறாது.
அப்போ நீலு பானி வாட்டர் நீங்கள் எல்லாரும் தண்ணின்னு வேண்டியது தானே?
பேர் தான் அவங்கவுங்க புரிதலுக்கு தவிர
தன்மை ஒன்று தான், பேர் தான் என்ன ஆயிடுச்சே?
அவங்கவுங்க புரிதல்.
கேள்வி ஒன்று கிடையாது. முதல்ல கேள்வி ஒன்றா இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறான்ல, அங்கே மாட்டினார் அவர், அங்கே ஏமாந்துட்டார் அவர். கேள்வி ஒன்றா இருந்தாலும் கேட்குற ஆள் யார்? மாறுறாங்க. அப்போ அதே கேள்வி தான். என் பேர் என்னன்னு ஒருத்தர் கேட்டாங்கன்னா எல்லாருக்கும் ஒரே பேரை சொல்ல முடியும்? கேள்வி ஒன்று தான். என்ன கேள்வியை?
என் பேர்
ஐயா என் பேர் என்ன சொல்லுங்கன்னு கேட்டீங்க, என்ன சொல்லணும்?
யார் கேள்வி கேட்டாரோ அவர் பேர்
இல்லை எனக்கு என்ன பேர் வைக்கலான்ங்கிறீங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்?
உங்களுக்கு தோன்றது
கேள்வி ஒன்று தான், எனக்கு என்ன பேருன்னு. நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல பதில் என்னன்னு, கோவிந்தான் வைன்னு. எல்லாம் கோவிந்தானே வச்சுப்பீங்க. எனக்கு என்ன பேர் வச்சுக்கணும்னு சொல்லி தானே இருப்பீங்க. இப்போ கேள்வி ஒன்றா இருந்தாலும்
பதில் ஆள் கேட்டது
மாறுபடும். கடவுள் ஒன்றா இருந்தால் எப்படி மாறுபடும்? கடவுள் ஒன்றா இருந்தாலும் புரிஞ்சுக்கிறதுல மாறுபடும். இப்போ தண்ணி நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்க. தண்ணி நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு தாகம் எடுக்குதுன்னு நான் கொடுத்தாலும், பானின்னோ நீலுன்னோ வாட்டருன்னோ கேட்டாலும் எனக்கு புரியுது, ஓ இதை தான் கேட்குறீங்க. நான் தண்ணி கொடுத்தாலும், ஒரு சொம்பு தண்ணி கொடுத்தாலும் எவ்வளோ குடிப்பீங்க?
தாகம் எவ்வளோ இருக்குதோ
தாகத்து உங்கள் கெப்பாசிட்டி தான். கொடுத்தன்னு புள்ள குடிச்சிட முடியும். இல்லை நான் சின்ன கலர் கிளாஸில் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? சின்னதாக கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? இன்னும் கொஞ்சம் வேணும்ன்ட்டு எக்ஸ்ட்ராவா?
தேவைன்னா
அப்போ அதுதான் தான் அந்த மாறுபடும் தான். தண்ணி ஒன்றா இருந்தாலும் தன்மை ஒன்றா இருந்தாலும் பேர் வேறு வேறு இருந்தாலும் அது எப்படி தான் ஆக போகுதுன்னா, நான் கன்சியூம் பண்ணுற அளவு என்ன தான் ஆக போகுது, எடுத்துக்கொள்கிற அளவு மாறப்போகுது தான். கடவுள் ஒன்றா இருந்தாலும் நீ புரிஞ்சுக்கிற விதம் மாறதான் போகுது, இல்லைன்னுலாம் கிடையாது. அதுக்காக நீ மாறி மாறி புரிஞ்சிருந்தாலும் கடவுள் வேறு 4-5 ஆயிட முடியும்.
இது புரிய மாட்டேங்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் கடவுள் வேறு வேறுன்னு சொல்லி கொடுத்துனே இருக்கிறான். இப்போ கூட இங்கிலீஷில் கூட அப்படி தான் பேசிக்கிறானுங்க. இந்த லார்டு, சுப்ரீம் லார்டு அப்படிலாம் சொல்கிறத விட்டுட்டு காடு, அந்த காடு வேறு மாதிரி, இஸ்லாமிய காடு வேறு, இந்துக்களின் காடு வேறு, அப்படியா லார்டு இதெல்லாம் ஸோ மெனி லார்ட்ஸ். நிறைய பேருக்கு லார்ட்ஸு காட்ஸுக்கு வித்தியாசம் தெரியாமல் ஆன்மீகம் பேசிக்கிறான். இதுதான் அவன் பிரச்சனை. அடிப்படையாக அவனுக்கு புரிஞ்சிக்கல, அதுதாங்க பிரச்சனையே. தண்ணி இருந்தாலும் தன்மையாக இருந்தாலும் தண்ணியை கூட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் சவுலில் எல்லாம் ஐஸாக மாறிடுன்றதெல்லாம் விதண்டாவாதம். அதுனா இது விதண்டாவாதம். அது பேர் கட்டி, அது தண்ணி ஆகாது, குளிர் கட்டி.
தண்ணி ஆகாது.
அது அது குளிர் கட்டி இல்லை, அது ஐஸு க்யூபு. அது என்னவா ஆகாது? இப்போ ஐஸ் க்யூப்னா ஐஸ் க்யூப் மாதிரியே இருக்கணுமா? ட்ரையாங்கிள் கூட செய்யலாம். ஐஸை க்யூபாக செய்யலாமா, ட்ரையாங்கிளாக செய்யலாமா? ஒன்றும் ஷேப்லாம் இருக்குது, நிறைய ஷேப்லாம் வந்துச்சு இப்போது. அந்த மாதிரிலாம் கூட பண்ணலாம். அந்த மாதிரிலாம் பண்ணுவோம், முடியும். அப்போ புரிஞ்சு வச்சுக்கணும். கடவுளை ஆளாளுக்கு திருச்சிக்கலாம், கூட்டிக்கலாம், பெருக்கலாம், வகுக்கலாம். அது அவன் புரிதலுக்கு ஏற்றபடி மாறிப்பான் தான், கரெக்டு தான். ஆனால் கடவுள் எப்படி தான் இருக்குது? புரிதல் தான் மாற வருவாகுது, தப்பாகுது. தண்ணி தண்ணியாக தான் இருக்குது. நீலு பானின்னு கூப்பிட்டுக்குது, சும்மா நீ கூப்பிட்டுருக்குது காலிங் நேம் அது. அந்த மாதிரி காலிங் நேம் கிடையாது கடவுள் நீங்கள் கூப்பிடுறது. காளி, மகமாயி, நீலி, சூலி எல்லாம் ஒரே அர்த்தம் கிடையாது. இதெல்லாம் என்ன சொல்கிறது? வேறு வேறு தான் அது. காளி வேற அர்த்தம், நீலி வேற அர்த்தம், சூலி வேற, மகமாயி வேற. ஆனால் எல்லாத்துக்கும் ஆழ்ந்த புரிதல் புரிஞ்சிச்சானா ஒன்று தான். புரிஞ்சிச்சானா அதுக்கு ஒரு குரு தேவைப்படுறான். இல்லைன்னா குழப்பம்தான் உங்களுக்கு. ஜாதி இல்லைன்னு எப்போ ஆகும்? ஜாதி பேருக்கான விளக்கத்தை நான் சொல்லி அனுப்புகிறேன். அப்பவும் கூட ஆகலைன்னா யார் பிரச்சனை இது? நம்மளாம் விஸ்வகர்மா வாங்கடா நீ நான் ஒன்றா ஒருத்தன் கூப்பிட்டே கூட்டமாக ஆக்கிறானுங்க. அப்படி ஒரு குரூப்பே இருக்குது நம்மளாண்டியே. ஆமாம், விஸ்வகர்மா கூட்டம் எனக்கு கீழே சிவயோகி கிட்ட சந்திச்ச விஸ்வகர்மா கூட்டம். ஒரு கர்ம பூச்சி உனக்கு என்ன பண்ணுறது? நம்ம நாங்கள் எங்கே போனாலும் என்ன பண்ணுறது இல்லை, இந்த ஜாதிய ஒற்றுமையை ஒழிக்கிறது இல்லை பார்த்துக்க. அந்த மாதிரி எங்கே போனாலும் மாதிரி ஒன்றா இருந்தாலும் ஆளாளுக்கு வேறு ஏதாவது வேறவா என்ன? கடவுள் ஒன்று தான், புரிதல் தான் மாறி போயிருக்குது. நீ சரியாக புரிஞ்சுக்கோ ஒன்றுன்னு. உன் புரிதலை மாற்ற முடியும், மாற்றிக்கோ. கடவுள் மாற்ற முடியாது. தண்ணியை மாற்ற முடியுமா என்ன? அது ஒரு தன்மையை யார் தான் மாற்றினா? ஓ, இவங்க பானின்னு கூப்பிட்றது தண்ணியை தான், இவங்க நீலுன்னு கூப்பிட்றத தண்ணியை தான். தாகம் உள்ளவன் தான் என்ன பண்ணுவான்? குடிக்க கடவன். காதுள்ளவன் கேட்க கடவன். அப்போ காதுகிறவன்லாம் கேட்க மாட்டான், காது இருக்குதுன்னு தெரிஞ்சவன் தான் கேட்பான். நிறைய பேருக்கு காது இருக்குது, காது இருக்கிறவங்களாம் கேட்குதுன்னு நினச்சிக்கிறீங்களா? அப்படி கிடையாது.
காதுக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்குதா என்ன? கேட்காது. காதுக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்கறது இல்லை. காது உள்ளவன் நான் அப்படின்னு புரிஞ்சவனுக்கு தான் கேட்கும். சும்மா காது மட்டும் இருந்தால் போதாது, காதில் கேட்கும் அப்படின்னு உனக்கு புரியணும். காதில் கேட்கணும்னு புரிஞ்சால் தான் கேட்கும். கேட்குமா கேட்காதுன்னே உனக்கு தெரியாது, அப்புறமா எங்கே புரியா? அப்போது நான் சொல்லணும், சத்தம்னு ஒன்று இருக்குது, கேட்டுனே இருக்குதுன்னு சொல்லணும். அப்படி சொன்னவங்கிறான்னா சொல்லுன்றேன் நான். நீ புக்கை படிச்சிருக்கலாம். கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது, கேதூரு மரங்களையும் லெபனானின் மரங்களையும் கர்த்தரின் வலிய சத்தம் கோரமாய் முறிக்கின்றது. இது சும்மா நான் பாட்டு மாதிரி நினச்சிட்டும் கூட என்ன பண்ணிடலாம், போயிடலாம். அப்போ காது உள்ளவனுக்கு சொல்லணும் ஒருத்தன், காது உள்ளவன் ஒருத்தன் சொல்லணும். காது மட்டும் சும்மா வச்சிடடா, ரெண்டு சும்மா சைடில் சந்து விட்டு சொருவின்னு இல்லை, அது ஏதோ ஒன்று கேட்குதுன்னு பார்த்தா கேட்குதான்னு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு கேட்கறதுக்கான நீ முயற்சி ஏற்றினா உனக்கும் என்ன பண்ணாதே, கேட்கும்போது உனக்கும் கேட்கும். அப்போ தான் நீ காது உள்ளவன். அதர்வைஸு காது உள்ளவன் கிடையாது. அந்த மாதிரி ஒன்று தான் அந்த சத்தம் எல்லாருக்கும் ஒன்று தான். எப்படி நான் நிரூபிக்கிறதே? முடியாது. தண்ணி சொல்கிறேன், நிரூபிச்சிக்கலாம். கடவுளை நான் சொன்னேன், நீயும் உணர்ந்தாச்சாங்க. இப்போ தான் உணராமே உளறதுக்கு ஆளாயிட்டானுங்களே. கடவுள் உணர்ந்தேன்னு சொல்கிறதே குரு ஆகிறதுக்குன்ற மாதிரி ஆயிட்டானுங்க. கடவுள் உணர்ந்தாரு, அவர் ஒருத்தர் மட்டும் தான் சொல்லுங்கிறார், நிறைய பேர் ஆகிறாங்கன்னு கூட சொன்னால் கூட சரி, இவன் குரு ஆகணுமா அது கடவுள் தெரிஞ்சிச்சின்னு சொல்கிறான். குருவாகிறதுக்கு கடவுள் தேரணும்னு அவசியம் இல்லைங்க, சும்மாவே குருவாயிடலாம், மேட்ரே கிடையாது. பட்டையோ அல்லது நாமமோ இல்லை சிலுவையோ அல்லது தொப்பியோ போட்டால் என்ன தான் மத போதகம் தான். நீ மதம் சேராத போதகனா ஆகணும்னா என்ன மாதிரியால் நாலு பேர் சந்திச்சுட்டு நீயும் கூட மதம் சேராமல் நிறைய பேர் தில்லாலங்கடி வேலை பண்ணிட்டோம். வாழைக்காய் வெண்டைக்காய் முருங்காய் முள்ளங்கி இது மாதிரிலாம் சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு எல்லோரும் பச்சையாக போடுங்க, நீளமாக போடுங்க, மஞ்சளாக போடுங்கன்னு சொல்லி கற்று என்ன பண்ணிடலாம், ஒரு கூட்டத்தை உருவாக்கலாம். அதெல்லாம் உங்கள் சாமர்த்தியம்தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.